டே நியூஸ் வணக்கம். டியூல் நியூஸ் முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேனி மாவட்டத்தில் யார் யார் எப்படி எப்படியோ ரொம்ப பிரம்மாண்டமாக நிறைய விலை உயர்ந்த பட்டாசுகளும் ஸ்வீட்டுகளும் விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸுகளும் வாங்கி தேனி மாவட்டமே பரவலாக கொண்டாடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கம்பத்தில் நம்ம மட்டும் கொண்டாடினா பத்தாது, நம்ம சுற்றி இருக்க எல்லாருமே கொண்டாடணும்னு நினச்சி தேனீக்கள் அறக்கட்டளை சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்வீட் ட்ரெஸ் எல்லாம் வழங்கி அவங்களுக்கு கொடுத்து மகிழ்கிற நம்ம தேனிக்காரர்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நடக்கிற நிகழ்வை அவங்க தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ நம்ம ஒரு நாளாக அலைச்சல் அலைகிறேன்னா கொஞ்சம் நைட் வந்து சஃபர் ஆவேன். தீபா சுமதி பார்த்துருக்கேன், நிறைய கலெக்டர் ஆஃபீஸ் போகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாருமே ஒரு மூணு நாலு பேர் வந்து பாண்டி சாரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? அதெல்லாம் பெரிய விஷயம். நீண்ட ஆயுள், நிறை செல்வம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அபுதாயிர் அண்ணா அவர்களுக்கு தமிழ் சொல்ல ஜாகிரத்தை சிறப்பு செய்கிறது.
இதுவரை ஆரம்பித்தது முதல் இன்று வரை உயிர்ப்புடன் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சகோதரர் போட்டா பாண்டி அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனிமேஷன் போடக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர். நம்ம ஈவெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுப்பார். எப்போ பாண்டி நம்ம கேட்கவே மாட்டார், ஜிபே அனுப்பிச்சுட்டு பத்தாயிரம் கொடுப்பாரு. அதனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அவங்க தம்பி வந்திருக்காங்க, அழகேசன் சாரோட தம்பி. ஸோ அவருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் தேனீக்கள் அறக்கட்டளையுடைய செயல்பாடுகளை இன்னும் சீராக சொல்வதற்காக ஆசிரியர் நம்ம அழகேசன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் தீபாவளி திருநாளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இந்த தீபாவளி திருநாளை முன்னிட்டு இன்று நடைபெறும் இந்த நிகழ்வு முழு கதாநாயகர்னா போட்டா பாண்டி தான். அப்படி நினச்சிக்கோமா? அதே மாதிரி இவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. இவங்க உங்களை பார்க்கறதே வந்திருக்காங்க. ஏன்னா நானும் ஊனமானவன், எனக்கு கஷ்டம் தெரியும், உங்கள் கஷ்டம் தெரியும், இவங்களுக்கு கஷ்டம் தெரியும். அறிய அவசியம் இருக்கா? இவங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க. எதுக்குன்னா நம்ம வந்து நம்ம கவலைகளை மறந்து வெளியில் உட்காந்து, இப்போ எனக்கு ஒரு கவலை இருக்கும், நம்ம நடக்க முடியலையே, நம்மளுக்கு கைகள் வலிக்குது, நம்ம அடுத்த வாழ்க்கை என்ன முன்னேற முடியும்னு நினைப்பேன். இன்னொருத்தரை பார்க்கும்போது பரவாயில்ல, இவர் இப்படி நடக்கிறாரு, இவர் இந்த வேலை செய்கிறாரு, இவரை பார்த்து நம்மளும் என்ன செய்யணும், அந்த வேலை செய்யணும்னு சொல்லி நம்மளுக்குள்ளே ஒரு வரணுக்காக வேண்டி தான் அவங்கள வர சொல்கிறது. இப்போ இந்த மண்டபத்துக்கு காசு கொடுத்து, இந்த மைக் காசு கொடுத்து, இந்த மட்டும் பொருளை வாங்கி இவங்களை பார்த்து வர வச்சு நாங்கள் கொடுக்குறத நாங்கள் வீடு வீடாக வந்து கொடுத்துட்டு போயிடுவோம்.
எங்களுக்கு வீடு வீடாக வந்து வாங்கி எவ்வளோ பெட்ரோல் செலவு எவ்வளோ வரப்போகுது உங்களுக்கு? ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் சொன்னோமே, நம்ம எங்களோட அழைப்பை ஏற்று இவங்க வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க பெருமைக்கு அப்படியோ இது வரல, அவங்க வந்து அவங்க வந்து உங்களுக்கு துணையாக இருக்காங்கன்னு காமிக்கிறது வந்திருக்காங்க. இதனால் வந்து என்ன செய்யணும்னா நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும்னா, ஒரு பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னு போயிடக்கூடாது. நம்ம நம்ம ஓசியாக தர்றாங்கன்னு போயிடக்கூடாது. இது அப்படி நினச்சாதீங்க, இது ஓசியா இல்லை, இவங்க ஊரா வந்து நம்மளுக்கு வந்து பாஸ்தா வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து என்னன்னா இது வந்து இதில் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா இது இந்த கலர் நல்லா இல்லை, அந்த நம்ம சொல்ல முடியுங்களா? ஆனால் இது பூரா நம்ம வீட்டில் எப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி பாண்டி தோழர் ஒவ்வொரு கடையாக போய் எந்த கடை நல்லா இருக்குது தோழர், துணி ஒரு மாதிரியா இருக்குதுல, அந்த கடையில் துணி வந்து ஒரு மாதிரியா இருக்குதுல அப்படின்னு சொல்லி ஃபோன்லேயே கனெக்ட் பண்ணியிருந்தார் நேரில் பார்க்கும்போது. இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் வந்து போட்டோ பண்ணி அவர் நம்ம டீம் கிடச்சதுக்கு தான் நம்ம நன்றியை சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொரோனா டயத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு இந்த மாற்றுத்திறனாளிகள் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா மளிகை சாமானும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி கொடுக்குன்ற எல்லா ஊர்லேயும் கொரோனா டயத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொரோனா டயத்தில் யாருமே வெளியே வந்துருக்க மாட்டாங்க. நானும் போட்டா பாண்டி, ஆசிக் பிரதரு, பாண்டியன் சார் முதல் நம்ம டீம் இருந்தார். எல்லாமே பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து பட்டன் கட்டி ஒவ்வொரு ஊராக போய் கொடுத்து வந்துருந்தோம். அடுத்து என்ன செஞ்சோம்னா இவங்களுக்கு கொடுத்து பழக்கக்கூடாது, இவங்களுக்கு கொடுத்து பழக்கணுமாக்கா நாலு நாள் சாப்பிடுவாங்க, அஞ்சு நாள் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தீர்ந்து மறுபடியும் என்ன செய்வாங்க, அவங்க மாதம் மாதம் அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது தான் இப்போ இங்கே இருக்கவங்க பூரா பார்த்தீங்கன்னா நாங்கள் கூப்பிட்டு வரவே இல்லை. மேடம் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி உதவி செய்யுங்க சார், இந்த மாதிரி உதவி செய்யுங்கன்னு யாருமே அவங்க இருக்கும் யாருமே வரல. அவங்களா விருப்பப்பட்டு நான் வர்றேன் சார், மாதம் மாதம் என்னால் முடிஞ்சது கொடுக்குறேன் சார்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு ரூபா செலவழிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி இவங்க இவங்க ஆள் மனசில் எவ்வளவு தாக்கம் இருந்திருந்தா நம்மளுக்கு அடுத்தவங்களுக்கு இப்போ மாதம் மாதம் கொடுக்க முடியுமா அவங்களுக்கு? இப்போ கவர்மெண்ட்டே ஒரு மாதம் நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் இவங்க அரசாங்கம் கிடையாது, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அதை மீறி தர்றாங்கன்னா அந்த காசை பாண்டி தொழிற்சாலை முறைப்படி யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க செய்வாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு அறுபது பேர் சொல்லியிருக்காங்க சார், எங்கள் கடை வச்சுட்டாங்க, இங்கே கூட ஒரு அண்ணன் ஒரு உதவி கேட்டார். நாங்கள் அறுபது பேர் செய்ய முடியுங்களா? மாதம் தான் பன்னெண்டாயிரம் ரூபா வருது, ஆஃபீஸ் செலவு பத்தாயிரம் ரூபா சேருவோம், பத்தாயிரம் ரூபாய் தர முடியுங்களா? ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும் கணக்கு வந்து கரெக்டாக வச்சுருப்பாரு போட்ட பண்ணி. அஞ்சு வயசா இன்னைக்கு இதை போயிட்டு வந்து தொலை நாலு தடவை போயிட்டு வந்து பெட்ரோல் எடுத்துக்கிறேன், நான் கம்மவால தேனி வரைக்கும் போய் ஒரு டீ சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வராது. இது முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து நம்மளை முன்னேற்றுறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம அடுத்த அளவு கொண்டு உங்களுக்கு வந்து நான் வரேன். இந்த வாய்ப்பை தரது எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு அனைவருக்கும் தீபாவளி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு கொடுக்கறதுல கிடைக்கிற சந்தோஷம்தான் உண்மையான தீபாவளியாக நாங்கள் உணர்றோம். உங்க எல்லாத்துக்கும் நன்றி. வந்திருக்க எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். பாண்டியனுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றிங்கம்மா.
இங்கே வந்திருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். உங்களுடன் சேர்ந்து இன்று பணியாற்றி இங்கே வந்திருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடன் சேர்ந்து தீபாவளியை கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். வாழ்த்துக்கள்.
விஷயம் இவ்வளோ தூரம் சொல்லிட்டாங்க, எல்லாம் ஓகே. உங்களை மாதிரி தான் நான் இருந்திருக்கேன், எல்லாரும் மாதிரி தான் நான் இருந்திருக்கேன். நான் தேடாத கடை இல்லை. நான் ஒரு ஹோட்டலில் சாதாரண வேலை பார்த்த ஆள் தான். பாண்டியப்பட்டி சொன்ன மாதிரி இல்லை, சாதாரண வேலை பார்த்த ஆள் தான். நான் கடை வச்சு கடை வச்சு எனக்கு ஒரு வைராக்கியம் இருந்துச்சு எனக்கு. அந்த வைராக்கியம் இந்த அளவுக்கு என்னை கொண்டு போயிருக்கு. அதனால தான் நான் ஜெயிச்சேன். அதே மாதிரி பாண்டியன் மாதிரி தான். என் கூட இருக்க யாராக இருந்தாலும் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுற ஒரே ஆள் அவர் தான். என் கூட இருக்க யாராக இருந்தாலும் நல்லா இருக்கும், அந்த ஒரு எண்ணத்தோடு போகிறது தான். எனக்கு பேசலாம் உள்ள வராது. இந்த அளவுக்கு தீபாவளி எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். பாண்டிக்கு, இந்த அமைப்பு சார்ந்த அனை அனைவருக்கும்.
கொடுத்தாரு. அப்படி யார் கொடுப்பாங்க தெரியல. அவர் எடுத்த அந்த டி நைன்டி கேமரா இன்னும் நான் இருக்கு, அது என்கிட்ட தான் கொடுத்தாரு. அது என்கிட்ட கொடுத்ததுக்கு சாவலனை அவரை திட்டினாரு, எதுக்கு அவர்கிட்ட கேட்டால் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. அப்படி நிறைய விஷயம் பண்ணவர். ரொம்ப பெருமையாக இருக்கும் நான் அவர் செய்கிற சேவைகள்லாம் வந்து இன்றைக்கி எல்லாம் நல்லா கேளுங்க. ஏன் போட்டா பாண்டி போட்டா பாண்டி சொல்கிறோமா, அவர் ஒன்றும் பெரிய அமைச்சரோட மருமகனும் கிடையாது, எம்எல்ஏவோட சொந்தக்காரனும் கிடையாது. சொல்கிற ஒரு ஒரு விஷயம் அந்த அளவுக்கு சேவை பண்ணியிருக்காரு, அதனால நம்ம சொல்கிறோம். சும்மா புகழ்றதுக்கோ இல்லை அவர் தூக்கி வச்சு கொண்டாடுங்க, ஏன்னா அவர் என்ன கூட்டு போய் எனக்கு என்ன எதுவும் கவுன்ஸாக விட்டாரு. உண்மையாகவே செயல்படுறார், நல்லா செயல்படுறார். இன்னைக்கு ஒரு ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக மாட்டுறார், ஒரு தங்கச்சியை வேற பார்க்குறாரு, ஒரு அப்பாவை போய் பார்த்துக்கிறாரு. இடையில ஒரு திருப்புறம்ன்ற ஊருக்கு போய் அடிக்கடி திருமங்கலம் அங்கே போய் அடிக்கடி பார்த்துக்கிறாரு. இதுக்கெல்லாம் நம்மளை பார்த்துக்கிறாரு. ஒரு படத்துக்கு வாங்கினே கூப்பிட்டா, இல்லைப்பா அந்த மாற்றுத்திறனாளிக்கு அந்த விஷயம் செய்கிற மாதிரி இருக்குப்பா, நீ வேணா போயிட்டு வாப்பான்னு சொல்லி கழட்டி விடுறாரு. எனக்கு அவர் நினச்சி ரொம்ப ஒரு கவலையாக இருக்கும். அது எப்போ கவலைப்பட்டேன்னா, இது பெருமைக்கு சொல்ல, எனக்கு ஒரு தூத்துக்குடி போயிட்டு வந்து ஒரு மூணு நாள் காய்ச்சல். என் வாழ்க்கையில் எனக்கு இந்த மாதிரி அப்படி காய்ச்சல் வந்ததே கிடையாது. என்ன இருந்தாலும் வெளியே போயிடுவேன். அன்றைக்கெல்லாம் வண்டி எடுத்துட்டு டீ ஷாப்லான்னு போனால் வீட்டிலே இந்த மைண்ட்ஸ் அப்செட் ஆயிருமே, வெளியே போகிறேன், எனக்கு அப்படியே இந்த சரக்கு அடித்த மாதிரி வண்டி ஓடுது. இப்படி குடிஞ்சா அப்படியே மண்டை அப்படியே வெயிட்டை இறங்குற மாதிரிலாம் இருக்கும். அப்போ தான் யோசித்தேன், ஐயோ நம்மளுக்கு அந்த எனக்கு உண்மையாகவே அது வரைக்கும் நான் தனியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணவே இல்லை. நம்ம தனியாக இருக்கேன் மேடம் அப்படின்னா எனக்கு அப்போ தான் ஃபீல் ஆச்சு. எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. தங்கச்சிக்கு இன்னைக்கு வந்து சொந்தமாக ஒத்திக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு, அப்பாவுக்கு மாத்திரை மருந்தை வாங்கி கொடுத்துருக்காரு, உங்களை மாற்றுத்திறனாளி சொந்தங்கள் நல்லா சம்பாரிச்சிருக்காரு. இவங்க எல்லா காண்டைகளையும் பாண்டிக்கு வந்து ஒரு பாண்டியனுக்கு நல்லா ரெஸ்பெக்ட் இருக்கு. ஆனால் அவரை அவர் பார்க்க தவறிட்டார்.
சாதாரண இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நமது மாற்றுத்திறனாளி சொந்தங்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் உதவும் உள்ளங்கள், அந்த உள்ளங்கள் யாருக்கும் கிடைக்காது. ஏன்னா கோடி கோடியாக பணம் வச்சுருப்பாங்க, யாருக்கும் ஒரு டீ வாங்கி தர மனசு வராது. இன்னைக்கு தேனீக்கள் அறக்கட்டளைக்கு உதவி கொண்டிருக்கும் அனைத்து இந்த நல்ல உள்ளங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கைதட்டலாம். அதே போல அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எனது இந்த தேனீக்கள் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் எனது அருமை மாப்பிள்ளை அழகேசன் மாப்பிள்ளை அவர்களுக்கும், எனது தம்பி போட்டோ சூரிய பாண்டி அவர்களுக்கும் மற்றும் தேனீக்கள் அறக்கட்டளை இருக்கும் அனைத்து உறுப்பினர்கள், அனைத்து நமது நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு நன்றியும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து கம்பத்துக்கு நம்ம தேனீக்கள் அறக்கட்டளை கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம். எனக்கு போன வருஷம் ஆடி ரெண்டாம் தேதி எனக்கு காலை எடுத்துட்டாங்க. அது வரைக்கும் சார் சொன்ன மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஆளாத்தே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பாண்டியனுடைய அருமை பழக்கம் கிடைச்சது. அதே போல் மாப்பிள்ளை அழகேசன் மாப்பிள்ளை பழக்கம் கிடைச்சது. இவங்க கிடைச்சது எனக்கு பெரிய ஒரு பொக்கிஷம். இன்றைக்கி சொந்த பந்தம் பூரா பெரிய ஆளுகளாக இருக்கலாம், ஆனால் யாருமே உதவ வரல. ஆனால் இன்றைக்கி அந்த பாண்டி தான் எனக்கு வந்து ஹாஸ்பிட்டலு இந்த மாதிரி வேலையெல்லாம் எனக்கு செஞ்சு என் கூட வந்து என் தம்பி தான் அவர். என்னுடைய தம்பி கூட வந்து வரவே இல்லை. அது ஒரு பெரிய சங்கடமாச்சு. தம்பி தான் என்னை பாதுகாத்தினார். அதனால் இந்த தேனீக்கள் அறக்கட்டளை கிடைச்சது மிக மிக ஒரு நன்றியும் ஒரு வாழ்த்துக்களும் பாராட்டுகிறேன். இந்த உங்களோட தீபாவளி கொண்டாடுறது சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். அதே போல் சார் வந்து இந்த ஹெல்த்தை பற்றி ஒரு வார்த்தை சொன்னார். அதை எல்லாமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து வச்சா நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு லட்ச ரூபா செலவழிக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து இன்சூரன்ஸ் பாலிசி. அதை எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம யாருமே அதுக்கிட்ட போகிறதில்ல. நம்ம ஒரு ஆபத்துன்னு வரும்போது அங்கே போய் சேவை தாண்டிட்டு இருக்கும்போது பணத்தை பற்றி பேசும்போது இன்சூரன்ஸ் போட்டிருக்கியா, அது இருக்கா, இது இருக்குன்றாங்க. எல்லாருமே நம்ம பணத்தை வச்சு வாழ முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதில் என்னென்ன ஸ்கீம் இருக்குன்றது நிறையா ஸ்கீம் இருக்குது. இப்போ இயற்கை மரணம், ஆக்சிடென்ட்டு, கலந்த ஊரில் இருக்குது. நம்ம அதை ஃபாலோ பண்ணி ஒரு ஆள்கிட்ட வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து வச்சா அன்றைக்கி நம்ம பிரச்சனைன்னு வரும்போது இன்சூரன்ஸ் காப்பாற்றும். அதை ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்ம இப்போதைக்கு இருக்கிற நிலமையில போட்டு வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் எல்லாத்தையுமே விசாரிங்க. நிறைய ஸ்கீம் இருக்குது. நம்ம அதுக்கிட்ட யாருமே போகிறதில்ல, எல்லாருமே விஐபியாக இருக்க போகிறதில்ல. அதனால் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த விழாவுக்கு என்னை பேச வாய்ப்பளித்த தேனீக்கள் அறக்கட்டளை நிர்வாகத்துக்கு அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்களும் பாராட்டியும் சொல்லி அனைவருக்கும் மதிய வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நல்லா பாருங்க, ஒரு ஆள் மேலே ஸ்பெஷல் கேர் இருக்கலாம், எல்லா பேரையும் கேர் இருக்கலாமா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தீபாக்கா அவங்க வீட்டில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு எல்லாத்தையும் கூட்டு போனார். திரும்ப ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்கள போய் பார்க்கணும், அந்த பிள்ளை என்ன மனநிலை இருக்குன்னு அதுக்கும் கூட்டு போறாரு. இப்போ அவங்களுக்கு ஒன்று இவரை பாருங்க, என் கூட பிறந்த அண்ணன் தம்பி மூணு இருக்காங்க, அவங்க வரல, இவர் வந்தாரு. அப்போ ஒரு ஒரு ஆளுக்கு ஸ்பெஷலாக அவர் எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கான்றது அவருக்கு கிடைச்ச ஒரு விஷயம். இந்த மாதிரி மனிதருக்கெல்லாம் கடவுள் வந்து நீண்ட ஆயிலும் ஒரு ஆகியம் ஆடி கார் வச்சிருக்கிறது வசதியான வாழ்க்கையே கிடையாது. ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறது தான் வசதியான வாழ்க்கை. நீ கடவுள்கிட்ட அது கேளுங்க, எல்லாரும் போகிறோமா போகிறோம், திரும்ப போகிறோங்க, அதுதான் வாழ்க்கை சந்தோஷம். ஸோ பாண்டியனை அவர்களை நன்றி விஷயம் வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
நேரம் அதிகமாயிருச்சு. மேடையில் இருக்கக்கூடிய தேனீக்கள் அறக்கட்டளைக்கு நான் முக்கிய காரணம் இல்லை, அழகேசன் சாரே முக்கிய காரணம். அவர் இல்லைன்னா தேனீக்கள் அறக்கட்டளை இல்லை. ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் எங்களை கைப்பிடிச்சு போட்டு போனது அழகேசன் சாரு. அவர் இல்லைன்னா தேனீக்கள் அறக்கட்டளை. என்னை பற்றி நிறையா சொன்னார், அலை நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அழகேசன் சார் தான் முக்கிய காரணம். அதுக்கப்புறம் ரஞ்சித் சார் செயலாளராக கடந்த ரெண்டு ஆண்டு ஆண்டு காலமாக வந்து மிகச்சிறப்பான செயற்பணிகள் செஞ்சுட்டு வர்றாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்பு தம்பி ஆசிக்கு, ஆசிக்கு எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். ஏன்னா இப்போ ஆசிக்கு வரலைன்னா கூட நான் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஜெயநாத் மிஸ்ரா சாருடைய ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதையும் தாண்டி அந்த ஃபங்க்ஷனை விட்டுட்டு நமக்காண்டி பண்ணி கொடுக்குறாப்புல. பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காப்புல பெரிய பெரிய ஈவெண்ட்டில். நமக்காக இத்தனை வருடங்கள் பண்ணி கொடுக்க எந்த ப்ரோக்ராமுக்கு ஆசிக்கு வந்து எந்த ஒரு எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறாப்புல. அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து தம்பி ஸ்டோரில் ஜாகிரதா ஆசிக்கு எல்லாம் சொல்லிட்டாப்புல, நான் பேசுகிற எல்லாத்துக்குமே ஆசி சொல்லிட்டாப்புல. அதனால நான் கம்மியாக பேசி முடிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே போகிற மாதிரி இரு போகக்கூடிய சூழலில் இருக்கிறாங்க. அடுத்து கார்த்தியா மேடம் எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம். ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்து தேனீக்கள் அறக்கட்டளையில் வளர்க்குறதுக்கு முக்கியமான பங்கு வந்து மகளிராக இருந்து இங்கேருந்து நம்ம கம்பத்துலேருந்து இங்கே லோக்கல்லேருந்து வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய சூழல் இருக்கிறப்ப மதுரையிலேருந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கு வந்து கலந்துக்கிறாங்க. கார்த்தியா மேடம் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரண்யா அக்கா எனக்கு தீபாவளிக்கு போனஸ்ன்னு கொடுத்தது தம்பி ஸ்டோரில் வேலை செய்கிறப்ப ஜாகிரத்தை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி போனஸ் கொடுத்தது அக்கா சரண்யா அக்கா தான். போன வருஷமும் கொடுத்தாங்க. இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்வீட் பாக்ஸு, இந்த வட்டம் மூவாயிரம் ரூபாய் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாங்க. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ தொழிலாளர் ஒரு அறுபதுலேருந்து எண்பது பேர் வரைக்கும் நேற்று வந்து ஆட்டோ தொழிலாளர் கொடுத்தாங்க. அடுத்து வந்து இந்திரா அம்மா, இந்திரா அம்மா கட்சிக்கு அப்பாற்பட்டு தேனீக்கள் அறக்கட்டளைக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவும் நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவங்களாம் வந்து ஒரு ஆயிரம் ரூபா வந்து பண்ணி இந்த மாற்றுத்திறனாளி சொந்தங்களுக்கு என்னால் இயன்ற உதவின்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து அங்கயற்கண்ணி மேடம், அவங்க வந்து எந்த நேரம் பிஸியாக இருக்கக்கூடிய ஆள். ஏன்னா அத்தனை ஆல்பம் டிசைனர் அவங்ககிட்ட கொடுப்பாங்க, ஃப்ளக்ஸ் டிசைன் கொடுப்பாங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஃபோன் வந்திருக்குது. எங்களுக்காக நமக்காக நம்ம மாற்றுத்திறனாளி சொந்தங்களுக்காக ஒரு அற்புதமான நிகழ்ச்சிக்கு வந்து மேடம் கலந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம் அடைவேன். அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு நிமிஷம்ப்பா. அடுத்து நண்பன் ஸ்டுடியோ சிலம்பரசன், எங்கள் புகைப்பட கலைஞர் சங்கத்துக்கு புத்தம்பாளையம் செயலாளர். மாற்றுத்திறனாளி சொந்தங்களுக்காக பெரிய உதவிகள் மாதந்தோறும் நன்கொடைகள் உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பசுமை பணிகளை சோலைகளுக்கு மிக சிறப்பான செயற்பணிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து அழகேசன் சார் தம்பி அருண் அண்ணன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி ஏதாவது நம்ம ஆண்டு விழா இல்லைன்னா நிறைய நிகழ்ச்சிகளுக்கு அவர் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து அண்ணன் ராஜீவ் அண்ணன் புதுசாக வந்து இணைஞ்சிருக்கிறாரு. இந்த மாதத்தில் வந்து மாதந்தோறும் ஐநூறுரூவா கொடுக்குறதுல அண்ணன் ராஜீவ் அண்ணன் வந்து கலந்துருக்கிறாரு.
அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, ஒருங்கிணைப்பு பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில் வந்து கேகேப்பட்டியில் ஒருங்கிணைப்பாளர் பிச்சமணி அண்ணன், பிச்சமணி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நமக்கு சிரமம் கொடுக்காம அவரே கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து போயிடுறாரு. பிச்சமணி அவருக்கு ரொம்ப நன்றி. அடுத்து அண அணைப்பட்டி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஜக்கையப்ப அண்ணன் கடை வச்சிருக்கிறாரு, மெக்கானிக் ஷாப் வச்சிருக்காரு. அதையும் தாண்டி நமக்காக மாற்றுத்திறனாளி சொந்தங்களை ஒருங்கிணைக்கிறதுல பெரிய பங்களிப்பு அண்ணனுக்கு இருக்குது. அடுத்து ராயப்பட்டியில் அக்கா பவானி அக்கா, அவங்க பெரும் பங்கு இருக்குது. பதினஞ்சு பேரை கூப்பிட்டு வந்துட்டு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நமக்கு, ஏன்னா மொதல் வந்தது பவானி அக்கா தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க வந்த பிறகு தான் கொஞ்சம் திருப்தி ஆச்சு. எல்லா எல்லா நேரங்களும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் சிறப்பாக செயல்படக்கூடிய ராயப்பட்டி ஒருங்கிணைப்பாளர் பவானி அக்காவுக்கு நன்றி. அடுத்து காதுகாலாளர் நலச்சங்கம் அபுதாயர், அவர்கிட்ட அவர் காமிங்க. அபுதாயர் அண்ணனை பற்றி சொல்லணும். முந்நூறு பேர் டெஃப் அண்ட் அண்ணனுடைய இதில் முந்நூறு பேர் இருக்கிறாங்க. எல்லா விதத்துலையும் வந்து ஏன்னா வாய் பேசாத காதாக நம்ம என்ன சொல்கிறோங்கிறது கூட தெரியாது அவங்களுக்கு, மொழி பெயர்க்கணும். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய சூழலில் அண்ணனுடைய பங்களிப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கறது, ஃபோன் வாங்கிக்கிறது எல்லாருடைய பங்களிப்பும் டெஃப் அண்ட் டம்முக்காண்டி நிறைய சேவை பணிகள் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வசந்தகுமார் அண்ணன், வசந்தகுமார் அண்ணன் வந்திருக்காரு, அந்த அக்கா வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வசந்தகுமார் அண்ணன். அடுத்து வந்து தேனீக்கள் அறக்கட்டளையில் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு முக்கிய பங்களிக்கக்கூடியவங்க வந்து தீபா, சுமதி, வனதேவி, இவங்க மூணு பேரும் நாங்கள் எப்படி ஆண்கள் சரிசமமாக எல்லா இடத்துக்குள்ள போகிறோமோ, ஒரு மீட்டிங் போகிறோமோ, அந்த வகையில் வந்து இவங்க மூணு பேருமே வந்து தேனீக்கள் அறக்கட்டளைக்கு பெரும் பங்களிப்பு அளிச்சுட்டு வராங்க. அடுத்து சுருளிப்பட்டியிலேருந்து சந்தோஷ் வந்திருக்காரு, அவர் வந்து சுருளிப்பட்டியோட ஒருங்கிணைப்பாளர். அடுத்து தினசூரியன் ரிப்போர்ட்டர் ஐயப்பன் அண்ணா அவர்களுக்கும் நிருபர் காளிதாசன் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயிலா முருகேசன் பத்திரிகையாளர் தம்பி டியூல் வந்திருக்காரு, ரெண்டு பேரும் அண்ணன் வந்திருக்காங்க. சொல்லவே இல்லை அவங்ககிட்டலாம், அவங்களா இன்விடேஷனை பார்த்துட்டு பாண்டி நல்ல முறையாக ப பண்ணுறீங்க, நானும் வர்றேன், ஏதாவது உதவி வேணுமான்னு அண்ணன் கேட்டார். பத்திரிகை துறையில் சேவை நிறைய செஞ்சாலும் கூட நமக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டு செய்யக்கூடிய ஒரு அண்ணன் முருகேசனுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டியூவில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து கேட்கப்பட்டியில இப்போ ரீசெண்டாக போன வாரம் பெட்டிக்கடை வச்சு கொடுத்த சுப்பிரமணியன் அண்ணன், அவங்களும் அந்த அக்கா வந்து அவங்க வீட்டுக்காரமாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியமான காரணம், இந்த நிகழ்ச்சி பண்ணணுங்கிற முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு நிகழ்ச்சி எப்பயும் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக நிதி பணம் கண்டிப்பாக தேவைப்படுது, பணம் மண்டபம் எல்லாம் தேவைப்படுது. இதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் நிதி தான். அந்த நிதிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயந்தி அம்மா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா தேமலர் அம்மா மூலியமாக அறிமுகமானாங்க. ஏன்னா தேமலர் அம்மா தான் தேனீக்கள் அறக்கட்டளை தலைவர், அவங்க மூலியமாக முத்துமாரியம்மா ஜெயந்தி அம்மா இணைந்தாங்க. அடுத்து குட்டியம்மா இணைஞ்சிருக்கிறாங்க. ஜெயந்தி அம்மா வந்து முதல் முதல்ல வந்து கேட்காம வந்து தாமாக முன் வந்து மூவாயிரம் பணம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்து அம்மா சுதா அம்மாவை பற்றி சொல்லணும். எதிர்த்து சொல்லிருக்குமா சொல்லிக்கிறேன். ஏன்னா அக்கா வந்து என்ன சொல்லுங்கிறது தெரியும். நம்ம அமைப்புகளுக்கு வந்த பிறகு அக்கா கிட்ட கூட வந்து ஃபோன் போட்டு சொன்னேன், ஏன்னா நம்ம எதுவும் வாங்கி கொடுக்கணுமானே, எதுவும் பண்ணணும். நான் எப்போ ஃபோன் போட்டாலும் எந்த உதவியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த அக்கா கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, என்ன பாண்டியனே அவங்களுக்கு என்னென்ன பண்ண எதுவும் பண்ணணுமானே, இல்லை எதை எடுத்து கொடுத்தலாமானே, எவ்வளோ அமௌண்ட்டே வேணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தேனீக்கள் அறக்கட்டளைக்கு பெரும் பங்கு பெரு உதவிட்டு இருக்கக்கூடிய சன்னை அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் சிறப்பு அன்பு தம்பி ஆசை.
நிகழ்வை ஏற்படுத்தின ஆசிரியர் அலாய்சன் அவர்களுக்கும் கோட்டா பாண்டி மாமா அவர்களுக்கும் நம்ம டியூல் டைரி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.